போர் நிறுத்தத்துக்கு பின்னர் இந்தியாவும் பாகிஸ்தானும் முதல் தடவையாக கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியிருக்கின்றன. நேற்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு இந்த கலந்துரையாடல் இடம்பெறுவதாக இருந்த போதும் மாலையிலேயே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது இரண்டு தரப்பும் தொலைபேசி வாயிலாகவே இந்த கலந்துரையாடலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. யுத்த நிறுத்தம் குறித்தும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் இதன் போது இரண்டு நாட்டு போர் நடவடிக்கைகளுக்கான இயக்குநர்கள் கலந்துரையாடியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனினும் மேலதிக தகவல்கள் எவையும் வெளியாகவில்லை. பாகிஸ்தானுடனான மோதல் குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு உரையாற்றியுள்ளார். நேற்றிரவு இந்த உரை ஒலிபரப்பானது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாகவே ஆபரேஷன் சிந்தூர் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் இதன் போது குறிப்பிட்டிருக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் என்பது பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கையாகும். இதன் போது இந்தியாவின் ஏவுகணைகளிலிருந்து தப்பிப்பதற்கு பாகிஸ்தான் தோற்றுவிட்டது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பயங்கரவாதிகளும் பயங்கரவாதிகளுக்கு உதவி செய்பவர்களும் தங்களை பொறுத்தவரையில் ஒரே மாதிரியானவர்கள் என்று பிரதமர் குறிப்பிட்டிருக்கிறார். தாக்குதல் நிறுத்தப்பட்டாலும் எதிர்காலத்தில் பாகிஸ்தானின் நடவடிக்கையை பொறுத்தே அடுத்த கட்ட முடிவு எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் எதிரிக்கு பதிலடி கொடுப்பதில் முக்கிய பங்காற்றின என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த போரானது தற்காலிகமாகவே நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாதம் தொடர்ந்தால் பதிலடி தொடங்கும் என்றும், இந்த நிலையில் இந்தியாவை பொறுத்தவரையில் ஒற்றுமையே பலம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை இந்திய பிரதமரின் இந்த கருத்துக்கு பாகிஸ்தானிடமிருந்து இதுவரை எந்த பதில்களும் வெளியாகவில்லை. தமிழகத்தின் சென்னையில் அமைந்துள்ள கருணாநிதியின் நினைவிடத்தில் குண்டு வீச முயன்ற தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை தமிழர்களின் இறப்புக்கு பழி தீர்க்கும் வகையிலேயே முன்னாள் முதல்வர்கள் அண்ணாதுரை மற்றும் கருணாநிதி நினைவிடத்தில் மண்ணெண்ணெய் குண்டை தாம் வீச முற்பட்டதாக அவர் காவல்துறையிடம் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். தூத்துக்குடியைச் சேர்ந்த முத்துச்செல்வன் என்ற இருபத்தி ஆறு வயதான இவரே மெரினா கடற்கரையில் வைத்து நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். முன்னாள் முதல்வர்கள் அண்ணாதுரை மற்றும் கருணாநிதியின் நினைவிடத்தில் மண்ணெண்ணெய் கொண்டு வீச முயன்றார் என்ற காரணத்துக்காக அவர் கைது செய்யப்பட்டார். பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் அவரை கைது செய்து அண்ணா சதுக்கத்தில் உள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதன் பின்னர் அவர் வழங்கிய வாக்குமூலத்தில் தூத்துக்குடியிலிருந்து பேருந்தில் சென்னைக்கு வந்ததாகவும் நூல்கள் வாயிலாகவே இலங்கை தமிழர்களுக்கு நடந்த கொடூரங்கள் குறித்து தாம் தெரிந்து கொண்டதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இலங்கை தமிழர்களின் இறப்புக்கு பழிவாங்கும் வகையிலேயே கருணாநிதி நினைவிடத்தில் மண்ணெண்ணெய் குண்டை வீச முயன்றதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை முத்துச்செல்வன் முன்னுக்கு பின் முரணான பதிலை வழங்குகிறார் என்றும் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்றும் காவல்துறை தெரிவித்திருக்கிறது.